ஜீவன் என்றது மொத்தத்தில் காற்று தான். நாங்கள் சுவாசிக்கின்ற காற்று தான் ஜீவசக்தி. அந்த காற்று சக்தி தான் சிவம். அதுதான் சிவ செஞ்சோதியையும் உருவாக்க போகுது. கீழாதார நிலையிலே இருந்து எங்களை விருப்பத்துக்கு ஏற்றவாறு தொழிற்பட்டு இந்த ஜீவன் உலகத்தில் நட்டமடைந்து கொண்டிருக்க இல்லாமல் அது இயங்க வேண்டிய இடத்திலே இருந்து தொழிற்பட்டு நித்திய ஜீவனாகவும் நித்திய உடம்பாகவும் மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் இந்த உலகத்திலே கிடைக்காது. மிகவும் சிலருக்கு இப்ப இந்த விருப்பம் தோன்றி இருக்கு. அது வரவேற்கக்கூடியது. அதை நினைப்பது மட்டுமல்லாமல் அதுக்குரிய ஒழுக்கங்களை நாங்கள் கடைபிடித்து தான் மேலேற வேண்டி இருக்கின்றது.